Manimegalai-க்கு ஏற்பட்ட அவமானம் அதிரடியான ஒரு முடிவெடுத்த சன் டிவி ஆரம்பமாற போகிற top cook dupe cook season 2. So என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக குக்கு வித் கோமாளி சீசன் 5ல் பார்த்தீங்கன்னா மணிமேகலை அண்டு பிரியங்காவுக்கு ஏற்பட்ட பஞ்சாயத்தினால ரசிகர்கள் இப்போது அந்த ஷோ மேலே வச்சுருந்த ஒட்டுமொத்த நம்பிக்கையுமே பாழா போயிடுச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு விஜய் டிவி அண்ட் அதில் கலந்துக்கிட்ட போட்டியாளர்களுமே கண்மூடித்தனமாக பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி மணிமேகலையை கண்டுக்காமல் விட்டதுனால எல்லாருமே சேர்த்து வச்ச மொத்த பேரையுமே இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் கெடுத்து விட்டுருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். இதே மாதிரி சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வந்த டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற ஷோவை பார்த்தீங்க அப்படின்னா வெங்கடேஷ் பட் தான் வந்துட்டு தொகுத்து வழங்கிட்டு வந்தார். ஆரம்பத்தில் வெங்கடேஷ் பட்டுக்கு எதிராக ஒரு சில நெகட்டிவான கமெண்ட்கள் வந்தாலும் போக போக இந்த நிகழ்ச்சியை விரும்பி பார்க்குற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை இந்த நிகழ்ச்சி பெற்றுச்சு. ஸோ அந்த வகையில் கடந்த செப்டம்பர் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஃபைனலிஸ்ட் அறிவிக்கிற விதமாக நரேந்திர பிரசாத் அண்ட் சுஜாதா பார்த்தீங்க அப்படின்னா முதலிடத்துல தேர்வாகி இருக்கிறாங்க. அதே போல் ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபெப்சி விஜயன் அண்ட் மூணாவது இடத்துல கயல் சைத்ரா. ஸோ இவங்க எல்லாருமே தேர்வு பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இவங்களுக்கு பரிசுகளை அள்ளி கொடுக்கிற விதமாக முதல் பரிசுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 20 லட்சம் ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்பட்டிருக்குது. அத்தோட இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக கொடுத்ததுக்கு மக்கள் எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி அப்படிங்கிற மாதிரியா செஃப் வெங்கடேஷ் பட் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அந்த வகையில் இப்போ இந்த நிகழ்ச்சியோட வெற்றியை கொண்டாடுற விதமாக அக்டோபர் 2ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸில் இருக்கிற சிட்டி சென்டரில் போட்டியாளர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு ஒரு நிகழ்ச்சியை நடத்த போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கூடிய சீக்கிரமே இந்த நிகழ்ச்சியினுடைய ரெண்டாவது சீசனையும் ஆரம்பிக்க போகிறாங்களாம். அதுக்குமே நாங்கள் தயாராக இருக்கிறோம். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உண்மையான போட்டி, காமெடி, கலாட்டா இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். யார் மனசையும் கஷ்டப்படுத்தாமல் நடத்துறதுக்கு மீடியா மேஷன்ஸ் தயாராக இருக்குது. கூடிய சீக்கிரமே top cook dupe cook season 2ல் உங்களை சந்திக்க நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி ஸோ வெங்கடேஷ் பட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோவில் இதை ஷேர் பண்ணியிருந்தார். ஏற்கனவே Vijay TV cook with Comali ஷோவில் கலந்துக்கிட்ட பலருமே சன் டிவிக்கு போயிட்டாங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ விஜய் டிவியில் மணிமேகலைக்கு ஏற்பட்ட அவமானத்தினால சன் டிவியில் இருக்கிற top cook dupe cook season 2 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு மணிமேகலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்பு வரப்போகுது. ஸோ அந்த வகையில் கிடைக்கிற சான்ஸை யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக media Mason and Sun TV சேர்ந்து மணிமேகலையை பார்த்தீங்க அப்படின்னா தொகுப்பாளினி ஆக்குறதுக்கு சான்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாக இருக்குது. இப்போது இந்த ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக பரவிட்டு வருது. இதனால் மணிமேகலையினுடைய ஆதரவாளர்கள் பலருமே மணிமேகலைக்கு கிடைச்ச நல்ல சான்ஸ் நிச்சயமாக அவங்க சன் டிவிக்கு போயிட்டாங்க அப்படின்னா செஃப் வெங்கடேஷ் பட் காம்போவோட நடக்க போகிற இந்த சீசன் 2 நிச்சயம் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரியா இப்போவே வாழ்த்துக்களை வந்துட்டு ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.